It is a fantastic, really happy moment for chess, for India and for Tamil Nadu. நான் முதல் முதல்ல இந்த பயணத்தை ஆரம்பிக்கும் போது I had to play ஒரு கேண்டிடேட்ஸ் மேட்ச் அகேன்ஸ்ட் டிரேவ் 1991ல. அதுக்கு முந்தின வருஷம் அப்போ இருந்த முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் என்னை ஒரு ஃபங்க்ஷனில் பாராட்டி அப்போ ஆரம்பித்த ஜேர்னி 1990 நான் I qualified in Manila and முதல் வாட்டி கேண்டிடேட் இங்கே வந்தேன் சார். 34 years later, இன்னொரு function to honour D Gukesh. But the important partner here is எப்பவுமே தமிழ்நாடுன்னா செஸ்ன்னு இந்தியாவில் கிளியராக இருந்திருக்கு. It's always been at the forefront of chess. Participation, number first international master, first grandmaster, first world junior champion, first world champion, எல்லாம் it's always Tamil Nadu. And the support from the government is a very, very important part. Young juniors, top players, encouragement for clubs, encouragement for school chess, எல்லாமே தமிழ்நாட்டில் it's always been the most important thing. PDA சார்பாக கூட நான் சொல்லலாம், Tamil Nadu is one of the most important partners for the World Chess Federation. Grassroots encouragement, ஒரு டேலண்ட் தெரிஞ்ச உடனே all the support they need, the programs are there, immediately the help comes so that the recipients can use it. And just like the World Championship started here for Gukesh with their help, நான் சொல்லுவேன் ஒலிம்பியாட் கூட the journey started in the Chennai Olympiad. எப்படி எப்படி நம்ம chess பிளேயர்ஸுக்கு அந்த தன்னம்பிக்கை வந்தது, நம்ம ஒலிம்பியாட் ஜெயிக்க முடியும். ஆக்சுவலாக முதல்ல இங்கே தான், இங்கே மிஸ் பண்ணாங்க, ஆனால் கிட்டக்க வந்து ஆல்மோஸ்ட் ஜெயிச்சது இங்கே தான் ஆரம்பிச்சது ஃபர்ஸ்டா. ஸோ நம்ம வெற்றி பயணமே இங்கே தான், சென்னையில தான் ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம்.
I met Gukesh as a very young GM. இப்போ ஃபோட்டோஸ் வந்துட்டே இருக்கு, each one younger than the previous one. So, but, and always, and the dedication and the concentration, Gukesh always had these qualities. In the World Championship, வெற்றி தோல்வி என்ன இருந்தாலும் he comes to the press conference, and many, many people were impressed by his composure, his behavior. Came to the press conference, got the job done, went back and got ready for the next game. This calmness, என்ன நடந்தாலும் நம்ம எஃபெக்ட் ஆகக்கூடாது, அடுத்த நாளுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும். That's really a very impressive quality. I think it's இது எப்பவுமே ஒரு ரீசன் வராது, but if there was one reason, it's the fact that he's unflappable, just always very focused. அவரோட பேரண்ட்ஸ், அவரோட ஏர்லி கோச்சஸ், his friends எல்லாரையும் பாராட்ட விரும்புகிறேன். அவங்களெல்லாம் இது நடந்திருக்காது. எனக்கும் ரொம்ப சந்தோஷம். 4 வருஷமா சேர்ந்து குகேஷோட பழகியிருக்கேன், வேலை செஞ்சிருக்கோம். ஸோ ஒரு பங்கு இருந்ததுன்னு சொல்றதுக்கு எனக்கு பெருமையா இருக்கு. இப்போ 2 உலக சாம்பியன்ஸை வச்சுட்டு, 31 கிராண்ட் மாஸ்டர்ஸை வச்சுட்டு, தமிழ்நாட்டு இந்தியாவில் மாத்திரம் இல்லை, உலகத்திலேயே செஸ்னா தமிழ்நாடுன்னு சொல்ல முடியும். நான் எதிர்பார்க்கிறேன் இங்கேருந்து இன்னும் வளர்ச்சி இருக்க போறது. Thank you very much.
சிறப்புரை வழங்கியமைக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தன் 6 வயதில் திரு விஸ்வநாதன் ஆனந்த் அவர்கள் பங்கேற்ற chess போட்டியை வேடிக்கை பார்க்க வந்த சிறுவன் gukesh சிறு வயதில் சொன்னார், நான்